உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். கள் ஒரு போதை பொருளா, கல்லுனா எடுத்து அடிக்கிற கல் இல்லைங்க, பருகும் பழமையான தமிழகத்தினுடைய ஒரு உணவுப் பொருளான கள், கல் தெளிவு என்றெல்லாம் சொல்லுவோம் இல்லையா? அந்த கல் ஒரு உணவுப் பொருளா இல்லை போதை பொருளா என்று நிரூபிச்சா 8 கோடி ரூபா தரேன் இல்லை 10 கோடி ரூபா தரேன் என்று முதல் முதலில் இந்த தமிழகத்திலேயே அறிவித்தவர் திரு நல்லசாமி அவர்கள் தான். ஒரு மிகப்பெரிய போராளி, கள் இயக்கத்திற்காகவே தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணித்தவர். கள் போதை பொருள் அல்ல, அது ஒரு மது அல்ல, அது ஒரு உணவுப் பொருள். அதை நம்பி பல விவசாயிகளும் அந்த பனை தென்னையை நம்பி வாழக்கூடிய ஒரு சமூகமும் வாழுது. அது ஒரு வாழ்வியல் முன்னேற்றத்திற்கு உதவக்கூடிய ஒரு உணவுப் பொருள். அதை ஏன் தடுக்கிறீங்க என்ற கேள்வியோடு ஒரு மிகப்பெரிய போராளியாக இன்று வரை திகழ்ந்து கொண்டே இருக்கக்கூடியவர். அவர்கிட்ட கேட்டோம்னா அவருடைய பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து ரொம்ப தெளிவா டேட்டாவோட சொல்லுவாரு, இந்த கல்லுக்கான அனுமதியை கொடுத்தால் நிச்சயமாக இவ்வளவு பெரிய இறப்புகளும் இவ்வளவு பிரச்சனைகளும் கண்டிப்பா வராது, மதுவால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் குறையும் அப்படிங்கிறார். அண்ட் ரெண்டாவது விஷயம், பனை கருப்பட்டியே நல்லதுன்னு சொல்றோம், பனம் கருப்பட்டியை குழந்தைங்களுக்கு கூட கொடுங்கன்னு சொல்றோம். அதே பனைமரத்து கல்லை ஏன் தடுக்கிறோம்? பனைமரத்து தெளுவே இப்ப யாரும் இறக்குறது இல்லையே, ஏன்? கல்லுக்காக ஏறுனா அதில் ஒரு 2 பானைகளில் கல் கட்டினால் ஒரு பானையில் தெளுவாய் கொடுப்போம். சுண்ணாம்பு தொடவுனா சுண்ணாம்பு இல்லாம, இவ்வளவுதான் ரெண்டுக்கும் வித்தியாசம் கல் தெளிவுக்கு, வேற ஒண்ணுமே இல்லை. அப்படி இருக்கக்கூடிய இதை ஏன் நம்ம தவிர்க்கிறோம்? அப்ப வெளிநாட்டு குளிர்பானங்களுக்கும் வெளிநாட்டு ஒரு அந்நிய செலாவளிக்கும் நம்ம உணவுப் பொருள் ஒரு தடையா வந்துருங்கிற விஷயமா அச்சுறுத்தலான்னு கேட்பார். நம்ம இந்த இடத்துல இருந்து ஒரே ஒரு விஷயத்தை தான் எல்லாருக்கும் தெளிவுபடுத்தணும்னு நினைக்கிறோம். பனை, தென்னை இந்த 2 மரங்களிலிருந்தும் உணவை உற்பத்தி செய்யக்கூடிய பல சமூகங்கள் இந்தியா முழுக்க வாழ்றாங்க. அதுல குறிப்பா இந்த தமிழ் நிலப்பரப்பில் நாடார் சமூகம் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழலில் இந்த சமூகத்திலேயே பலர் இந்த தென்னை, பனை இதிலிருந்து வரக்கூடிய உணவுப் பொருள், அதிலிருந்து தயாரிக்கக்கூடிய பல உபரி பொருட்கள், இதிலிருந்தே தங்களுடைய வாழ்வியலையும் வணிகத்தையும் பெருக்கும் அளவிற்கான ஒரு சூழலில் இருக்கிறாங்க. அது போக இந்த Kongu பகுதியில் தென்னை மரங்கள் ரொம்ப அதிகம். இப்போ டெல்டாலையும் நிறைய அதிகம் தென்னை மரங்கள் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பனை மரங்கள் மேட்டு பகுதியான இந்த Kongu பகுதியிலும் பிரபலமாக இருக்கும். அப்ப இதை சார்ந்து விவசாயிகளுடைய ஒரு பொருளாதாரமும் வாழ்வியலும் அதிகரிக்குங்கிறது எல்லாருடைய எண்ணமாகவும் இருக்கு. பனையினுடைய பயன்கள் என்னன்னு இப்ப பலருக்கும் தெரியும். நீரை பூமிக்குள் செலுத்துவதற்கான ஒரு ஊன்றுகோலாவும் பனை மரங்கள் இருக்கு. இப்ப கல்லுக்கான அனுமதி கொடுத்தால் அதற்காகவாவது விவசாயிகள் பனை மரங்களை ஊக்குவிப்பார்கள் அப்படிங்கிற ஒரு பெர்ஸ்பெக்டிவ்லையும் நம்ம, அது ஒரு சின்ன விஷயம்தான், அதுல இருந்தும் நம்ம எடுத்துட்டு போகலாம். இப்படி பல விஷயங்கள் இருக்கும்போது பல நாடார் சங்க தலைவர்களே கள் பேரியக்கம் கண்டிப்பா கல்லுக்கான அனுமதி வேணும் அப்படிங்கிறதுல இருந்து விலகிட்டாங்க. ஆனா இந்த கல் பேரியக்கத்தை வைத்து நடத்தக்கூடிய திரு நல்லுசாமி அவர்கள், இந்த கொங்குவேளாள gounder சமூகத்தை சார்ந்த இவர் இன்று வரை அதிலிருந்து பின்வாங்கவே இல்லை. நான் இறந்தாலும் அதிலிருந்து பின்வாங்க மாட்டேன், என்னுடைய ஆன்மாவாவது அதுக்காக வந்து போராடுங்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய போராளியாக இருக்கிறார். உண்மையா அது பெரிய விஷயம்தான். இங்க பிழைப்புக்காக தன்னுடைய சுய லாபத்துக்காக அமைப்பு நடத்தக்கூடிய பலருக்கு மத்தியில் இவர் உண்மையாலுமே எல்லார்த்தாலையும் ஒரு போற்றப்பட வேண்டிய ஒரு தலைவராகவே நான் பார்க்கிறேன், ஒரு போராளியாகவே நான் பார்க்கிறேன். இவர் தான் சார்ந்த சொந்த கொங்குவேளாள gounder சமூகத்துக்கு மட்டுமல்லாமல் இந்த பகுதியில் வாழக்கூடிய kongu நாடார்களாகட்டும், இல்லை பல பகுதியில் இந்த பனை தென்னை மரங்களை நம்பி வாழக்கூடிய விவசாயிகள் மற்றும் நாடார், கிராமணி இப்படி பல பட்டங்களை தாங்கி வாழக்கூடிய அந்த மக்களுக்காகட்டும் இவர் உண்மையாலுமே ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவராக வர வேண்டியவருங்கிறதான் என்னுடைய கருத்தா நான் இந்த இடத்துல பதிவு பண்றேன். சமரசம் இல்லாத போராளிங்க, யார் சொன்னாலும் அதுல இருந்து பின்வாங்கிறதே இல்லை. கல்லுக்கு அனுமதி கொடு, அவ்வளவுதான். எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு கிளைமேக்ஸ் கல்லுக்கு அனுமதி கொடுங்க, அவ்வளவுதான். இதை தவிர அவர் பின் வாங்குறதே கிடையாது. எதுக்காகவும் சமரசமாகவும் போறதில்லை. உண்மையாலுமே எல்லாரும் ஒரு விவசாயியா நானும் கண்டிப்பா இவருடைய போராட்ட குணத்திற்கு தலை வணங்கி நிற்கிறேன். இவர் சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். அந்த பேட்டியை நாங்கள் இணைத்திருக்கிறோம். கண்டிப்பா எல்லாரும் முழுமையா பாருங்கிறதா எங்களுடைய வேண்டுகோள். நன்றி.
பத்திரிகையாளர் சந்திப்பினுடைய நோக்கம் அக்டோபர் 2ஆம் தேதி மது ஒழிப்பு மாநாடு நடக்கவிருக்கிறது. விசிகா மகளிர் அணியினர் அதை நடத்துகிறார்கள். மது தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று, போதைப் பொருள் ஒழிக்கப்பட வேண்டிய ஒன்று, கள் தடை செய்யக்கூடாத ஒன்று. கள் உணவா மதுவா போதைப் பொருளா விளக்க சொல்லிட்டு மாநாடு நடத்தினா சிறப்புடையவர். ஏன்னா கள் உணவுங்கிறோம், அரசியலமைப்பு சட்டம் அப்படித்தான் சொல்லுது. ஆனா இவங்க கல்லை போதைப் பொருள்ங்கிறாங்க, மதுங்கிறாங்க. புரிதலே கிடையாது. மதுவுக்கும் போதைப் பொருளுக்கும் உணவுக்கும் வேறுபாடு உண்டு. அரசியலமைப்பு சட்டம் 47வது பிரிவு என்ன சொல்லுது? அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரசனுடைய தலையாய கடமைகள் மூணு. ஒண்ணு, சத்தான உணவு கொடுப்பது. எது சத்தான உணவு? கள்ளுதான். மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவது எது? கள்ளுதான். உடல்நலத்தை காப்பது கள்ளுதான். இதற்காக மதுவிலக்கு கொண்டு வருகின்ற பொழுது மருந்துகளுக்கு விலக்களித்து விட்டு எதுக்கு தடை பண்ணணும்? Intoxicating drinks and drugs which are injurious to health. உடலுக்கு கேடும் தீங்கும் விளைவிக்கக்கூடிய பண்டங்களுக்கு பானங்களுக்கு தான் தடை விதிக்கணும். ஆனா அதுக்கு மாறா இன்னைக்கு போதைப் பொருள் வந்து ஒரு கல்வி நிலை நிறுவனத்தை சுத்தி பார்த்தீங்கன்னா போதைப் பொருள் தாராளமா எவ்வளவு வேணாலும் நீங்க வாங்கிக்கலாம். அதே தெருவுக்கு ரெண்டு கடை போட்டு அரசாங்கமே மதுக்களை சந்தைப்படுத்திட்டு இருக்காங்க டாஸ்மாக் கடைகள் மூலமா. ஆனா இதே கோவையில சென்னையில கள்ளு கிடைக்குமா? கிடைக்காது. ஆக உணவுக்கு தடை, மதுவுக்கு கடை, போதைப் பொருளுக்கு தாராளம். இதுதான் அரசனுடைய நிலவரம். அரசியல் அமைப்பு சட்டம் அந்த பிரதியை கையில தூக்கி குடிச்சுக்கிட்டு தானே பாராளுமன்றத்துல பதவி பிரமாணம் எடுத்துக்கிட்டீங்க 39 பேரு. இந்த மாதிரி சொல்லுங்க. மதுவா உணவா போதைப் பொருளா பதில் சொல்லு, பதில் சொல்லிட்டு கால் வந்து கள்ளையத்தோட வந்து வாதிட்டு நீங்களும் திருமாவளவன் அவர்களும் அவர்களுடைய கட்சியை சார்ந்தவர்களும் கள்ளு ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள் தான் மதுதான் என்ற நிலைப்பாட்டை கொண்டிருந்தார். வாருங்கள் வாதத்தில், அந்த வாத விவாதத்தில் நீங்கள் வெற்றி பெற்றிருக்கிறார். தமிழ்நாடு கள் இயக்கம் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளும், தோல்வியை தவறை ஒப்புக்கொள்ளும். வெற்றி பெற்ற உங்களுக்கு 10 கோடி ரூபாய் பரிசும் கிடைக்கும். அப்படி ஒரு நிலை வருகின்ற பொழுது இந்திய அளவில் நீங்கள் பேசப்படுவீர்கள், நீங்கள் நிலை நிறுத்தப்படுவீர்கள். இது தமிழ்நாட்டில் வாக்காளர்கள் இதயங்களில் இடத்தை பிடிக்கும். வரும் 2026 தேர்தலில் உங்களுக்கு பெரிய அளவிலான வெற்றி கிடைக்கும். நீங்கள் என்ன கனவு கண்டு கொண்டிருக்கிறீர்களோ அந்த கனவு அதை செஞ்சுட்டு நீங்க இந்த மாநாட்டை நடத்தணும். அதுக்கு முன்னாடி இந்த மாநாடு நடத்துறதுங்கிறது ஏற்புடையது அல்லங்கிறதா எங்களுடைய கருத்து. பொதுவா கட்சிகள்லாம் வந்து பூரண மதுவிலக்கு, பூரண மதுவிலக்கு, பூரண மதுவிலக்குன்னு சொல்றாங்க. உங்களுடைய மது பட்டியலில் கள் இருக்கின்றதா இல்லையா? கள் இடம்பெற்று இருக்கின்றதா இல்லையா? இல்லைன்னா வாங்க வாங்கிட்டு 10 கோடி. இந்த மாதிரி மீனுக்கு வாலையும் பாம்புக்கு தலை காட்டக்கூடிய ஒரு போக்கு வேண்டவே வேண்டாம். நாங்களும் 20 ஆண்டுகளா போராடிட்டு இருக்கோம். எந்த ஒரு கட்சி இதுக்கு பதில் சொல்றது தயாராக இல்லை. ஆக அரசியலமைப்பு சட்டத்தை காலில் ஊதி வச்சுட்டு தமிழ்நாட்டில் ஆட்சி நடத்தும். பல தலைவர்களுக்கு கள் பற்றிய புரிதல் இல்லை. Annamalai என்ன சொல்றாரு? கள்ளுக்கு தமிழ்நாடு அரசு அனுமதி கொடுக்கணுங்கிறார், கள்ளு கடைகளை திறக்கணுங்கிறார். இதைத்தான் ஈஸ்வரன் சட்டப்பேரவையில் பதிவு பண்ணார். இதுதான் காங்கிரஸ் கட்சி தலைவர் சொல்லியிருக்காரு, இதுதான் மற்ற தலைவர்கள் சொல்றாங்க. இதைத்தான் எங்களை பொறுத்த அளவுல கள்ளுக்கு தடையும் கூடாது, கடையும் கூடாது.
நீங்க பக்கத்துல பாண்டியில, கேரளாவில், தெலங்கானாவில், ஆந்திராவில், அண்டை மாநிலங்கள்ல, உலக அளவில் எங்கும் கள்ளுக்கு தடை கிடையாது. அங்கும் கலப்படம் செய்வார்கள் அல்லவா? அந்த அரசுகள் எல்லாம் கலப்படத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது தமிழ்நாட்டில் மட்டும் எங்களால் கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் தமிழ்நாடு அரசு ஆளுமை இல்லாத அரசா? ஆளுமை இல்லாமல் போனால் ஏன் ஆட்சி பொறுப்பில் இருக்க வேண்டும்? இறங்குங்கள் கீழே. அந்த ஆளுமை உள்ளவர் முதல்வர் நாற்காலியில் அமரட்டும். இதற்கு என்ன பதில் சொல்லுகின்றது தமிழ்நாடு அரசு? எந்த அடிப்படையில் நீங்கள் முதலமைச்சராக அமர்ந்திருக்கிறீர்கள்? Under what authority you are holding such an office as a chief minister of Tamil Nadu? அரசியல் அமைப்பு சட்டப்படி சத்தியவாக்கு பிரமாணம் ரக்ஷிகா தான் உட்கார்ந்திருக்கீங்க. அந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை மதித்து நடக்க வேண்டிய கடமை பொறுப்பு உங்களுக்கு இருக்கா இல்லையா? இல்லை என்றால் உங்களை எப்படி நாங்கள் முதலமைச்சராக ஏற்றுக்கொள்வது? கள்ளு கடை வேணுங்கிறாங்க. ஒரு மருந்து கல்ல 48 நாட்கள் ஒரு மண்டலம் தொடர்ந்து பருகி வந்தால் பல நோய்கள் குணமாகும். இது மருத்துவம். கள்ளுக்கு ஏலம் கடை என்று இருந்தால் ஒரு மருந்து kallu கிடைக்குமா? வாய்ப்பே இல்லை. பல மருந்து kallu தான் கிடைக்கும். அதுவும் அது கலப்படங்கல்லா தான் இருக்கும். அப்படி ஒரு நிலை வருகின்ற பொழுது அரசியல் அமைப்பு சட்டம் 47வது பிரிவில் சொல்லப்பட்டிருக்கும், except for medicinal purposes of intoxicating drinks and of drugs which are injurious to health. இந்த வரி பொருளுக்கு போய்விடுகின்றது. இதற்கெல்லாம் என்ன பதில் சொல்கின்றார்கள் ஆட்சியாளர்கள்? நாங்களும் பல ஆண்டுகள் போராட்டம், பலதரப்பட்ட போராட்டங்கள் நடத்துவோம். கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த போதும், செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்த போதும், இபிஎஸ் ஓபிஎஸ் வகையறாக்கள் இருந்த போதும், இப்போது இருக்கக்கூடிய ஸ்டாலின் இருக்கின்ற போதும் சென்னையில் அசுவமேத யாகங்களை நடத்தினோம். அந்த யாக குதிரையை தடுத்து நிறுத்தி வாதிட்டு kallu ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள்தான் என அரசு தரப்போ அரசியல் கட்சி தரப்போ நிரூபித்து விட்டால் 10 கோடி ரூபாய் பரிசு சொன்னோம். பள்ளியகம் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளும், தோல்வியை தவறை ஒப்புக்கொள்ளும். மிச்சம் என்ன? ஏன் ஒருத்தர் வரல? எந்த ஊருக்கு போயிருக்கீங்க? அதுக்கு முன்னாடி எதுக்கு உங்களுக்கு கட்சி, எதுக்கு தலைவர் பதவி, எதுக்கு ஆட்சி என்று சென்னை பிரகடனம் என்று சொல்லி முடித்தோமே, இதற்கெல்லாம் என்ன பதில் சொல்கிறார்? மொத்தத்தில் மக்களாகிய நாங்கள், வாக்காளர்களாகிய நாங்கள் செம்மறி ஆடுகளாக இருக்கின்றவரை ஆட்சியாளர்கள் ஓநாய்களாகத்தான் இருப்பார்கள் என்பதற்கு இந்த கள் தடை என்ற உலகத்துல 108 நாடுகளில் படைத்த மரங்கள். எந்த ஒரு நாட்டிலும் கள் இறக்கவும் பருகவும் தடை இல்லை தமிழ்நாட்டில் தவிர.